என் வேலை வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி. மறக்க முடியாமல் இன்சிடென்ட்னா அஃப்கோர்ஸ் அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் செப்டம்பர் இன்சிடென்ட் தான். என் வேலை வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி நான் நினைக்கிறது அப்படி தான். அது everyday we are helping people. நம்ம நம்மளோட வேலையினால அது ட்ரெயின் ஓடுது, நிறைய ஆளுங்களுக்கு அந்த அந்த சர்வீஸ் யூஸ் பண்ண முடியுது. இதெல்லாம் தான் makes me motivated to do this job.
Hello?
Done. Uh, there's an activation.
Activation where?
Uh, Orchard Somerset.
Okay guys, activation.
நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம போய் ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு அது சேஃபாக இருக்கியா, சேஃப் சேஃபாக இல்லையான்னு பார்க்குறது நம்ம கடமை தான். இப்போ சேஃப் இல்லைன்னா அதை சொல்லணும், இல்லைன்னா அந்த கம்யூனிட்டிஸ் டேஞ்சர்ஸாக. Every day we are taking thousands of people in a train. So ஏதாவது ஆச்சுன்னா அது அவங்க ஃபேமிலி கஷ்டம், நம்ம ஃபேமிலி கூட இருக்குது. ஸோ அதனால் இந்த வேலை really motivate me in a lot of ways. மக்கள் சேஃப்டி மாதிரி நம்ம ஸ்டாஃபோட சேஃப்டியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ அதுக்காக டபிள்யூஐ ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுக்கு எஸ்ஓபி எல்லாமே இருக்குது. அப்போ அது வந்து சேஃபாக இருக்கணும். அதுக்கு ஆர்ஐஸ் இருக்குது, ரிஸ்க் அசஸ்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக செய்யணும். பசங்க வந்து ட்ராக் இறங்கும்போது லைவ் கரண்டில் தான் இறங்க போகிறேன். இப்போ நம்ம வந்து மூணு நிமிஷம் தான் இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு மேலே போயிட்டேன்னா அந்த பேசஞ்சர் சர்வீஸ் டிலே ஆகிடும். சேஃபாக அந்த வேலை செய்யலைன்னா நம்ம ஸ்டாஃபுக்கு அடிப்படும். So they will get injured or something like that. So first thing first வந்து நம்ம ட்ரெயின் பண்ணோம். So are you ready guys? So let's go. Okay, மெயினாக வந்து நம்ம மேனி மேன் பவர் மேனேஜ்மெண்ட் தான் என்னோடய வேலை. ஓகே, இப்போ எங்கே எல்லாம் டிப்ளாய் பண்ணணும் நம்ம ஆளுங்க, என்ன ஆக்டிவேஷன்ஸ் இருக்குது, என்ன ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் இருக்குது, இதெல்லாம் பார்க்குறது நம்ம ஃபஸ்ட்டு வேலை. அதுக்கப்புறம் அவங்களோட மீட்டிங் மீட்டிங் பண்ணணும், டிஸ் ஒர்க் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும், அவங்களோட ஃபீட்பேக்ஸ் கேட்கணும், ஏதாவது பிரச்சனை இருக்கா ஒர்க்கில், ஏதாவது மாற்றணுமா, இதெல்லாம் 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 மேனேஜ் பண்ண தான் நம்ம வேலை. லாஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் செப்டம்பர் இன்சிடென்ட் தான் மேஜரான வேலை இருந்தது. அப்போ அந்த ஃபைவ் சிக்ஸ் டேஸ் வெரி ஹெக்டிக்காக இருந்து ரொம்ப நம்ம டீம்ஸ் எல்லாம் ரொம்ப வேலை எடுத்துட்டார். அந்த நைட் டீம்ஸ் தான் ரொம்ப சல்யூட் பண்ணவங்க. Then day night they they came down and settle the things. நம்ம பசங்க வந்து ட்ராக்ல இறங்கும்போது லைவ் கரண்டில் தான் நம்ம இறங்குறாரு. ஓகே, அப்போ அதுலேயும் ஒரு ஹெசர்ட் இருக்குது. ஆனால் அவங்க trained, so they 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 know what they doing. இது இதெல்லாம் ரெயில்ஸ் ரெயில் ஸ்டோரேஜ் ஏரியா. ஏதாவது ரயிலுக்கு வெளியில் பிரச்சனை வந்துட்டேன்னா ஓகே அது மாற்றணும், மாற்றணும்னா இந்த ஸ்பேஸ் வேணும். அப்போ என்ன ஸ்பேர் எடுக்கணும் அது தெரிஞ்சிடும். இல்லைன்னா இப்போ தெரியாமல் ஒரு ஸ்பேரை மாற்றி கொண்டு போயிட்டேன்னா மாற்ற முடியாது. இப்போ அந்த ஆப்ஸ் ஆப்ரேஷன்ஸ் பிரச்சனை வரும். இப்போ அதனால் நம்ம செகண்ட் டீம் நம்ம சொன்னோம்ல, எம எமர்ஜென்சி இல்லாமல் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் டீம். ஸோ அவங்க வேலை வந்து இதெல்லாம் பார்க்குறது, கரெக்டான ஆர்டர் பண்ணுறது, இதெல்லாம் அவங்க வேலை. We are serving the people, serving the nation. So அந்த மாதிரி ஒரு மைண்டில் அப்படி தான் இருக்குது. அப்போ வேலை செய்யும்போது ரொம்ப மோட்டிவேஷன் இருக்குது. Okay, because of our work somebody is benefiting from this. அதுதான் அதான் மோட்டிவேஷன்.